தளபதி 69 படத்திற்கு கிடைக்கும் 250 கோடி ரூபாய்க்கு மெகா பிளான் வைத்திருக்கும் உங்கள் vijay. தளபதி 69, அதாவது தனது கடைசி படத்திற்கு கிடைக்கும் சம்பளத்தை வைத்து என்ன செய்வது என்று vijay பெருசா பிளான் போட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த திட்டம் குறித்து அறிந்த தளபதி ரசிகர்களோ எங்க அண்ணா போல வருமா என்கிறார்கள். வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து வருகிறார் vijay. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் அரசியல் கட்சியை துவங்கி இருப்பதாக கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி சமூக வலைதளத்தில் அறிவிப்பு வெளியிட்டார். அதன் பிறகு தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். முழு நேரம் அரசியலில் ஈடுபட விரும்புகிறார் vijay. அதனால் தளபதி 69 படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட முடிவு செய்திருக்கிறார். கோட் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. இதையடுத்து தளபதி 69 படத்தில் நடிக்கவிருக்கிறார். அந்த படத்தை வெற்றிமாறன் இயக்குவார், அட்லி இயக்குவார், கார்த்திக் சுப்புராஜ் இயக்குவார், தெலுங்கு இயக்குனர் இயக்குவார் என பலரின் பெயர்கள் அடிபட்டது. இந்த நிலையில் தளபதி 69 படத்தை ஹெச் வினோத் தான் இயக்கப் போகிறார் என கடந்த சில நாட்களாக பேசப்படுகிறது. இருப்பினும் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. தளபதி 69 படத்தை தயாரிக்க இரண்டு முன்னணி நிறுவனங்கள் ஆர்வமாக உள்ளன. தளபதி 69 படத்தில் நடிக்க விஜய்க்கு 250 கோடி ரூபாய் சம்பளம் என தகவல் வெளியாகி தீயாக பரவியது. அப்படி மட்டும் விஜய்க்கு 250 கோடி ரூபாய் சம்பளம் கிடைத்தால் அதிக சம்பளம் வாங்கும் தமிழ் நடிகர் என்ற பெருமையை பெறுவார். தன் படத்திற்கு கிடைக்கும் சம்பளத்தை வைத்து தமிழக வெற்றி கழகம் கட்சியை மேம்படுத்தப் போகிறாரா? 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் தமிழக சட்டசபை தேர்தலை தான் vijay கட்சி குறிவைத்திருக்கிறது. அந்த தேர்தலுக்கான வேலைகளுக்கு தளபதி 69 பட சம்பள பணத்தை பயன்படுத்த முடிவு செய்திருக்கிறாராம். தளபதி 69 படத்தில் விஜயை அரசியல்வாதியாக காட்டப்போகிறார் ஹெச் வினோத் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் vijay அரசியலுக்கு போனாலும் படங்களில் நடிப்பதை நிறுத்தக்கூடாது. சினிமாவில் சம்பாதித்த பணத்தை எல்லாம் அரசியலில் இழந்து விடுவார். இப்படி ஒரு படத்திற்கு லட்டு மாதிரி 250 கோடி ரூபாய் கிடைப்பது போன்று அரசியலில் கிடைக்காது. அதனால் vijay தன் cinema கேரியரை கைவிடக்கூடாது என்கிறார்கள் ரசிகர்கள்.